வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா MYV3ADSல KYC update பண்ணுற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி சார், இப்போ பண்ணலாமா அப்படின்னா என்னுடைய கருத்துப்படி இப்போதைக்கு எதுவும் பண்ணாதீங்க. சில ஏன்னா நிறைய மிஸ்டேக் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டு அதை சரி பண்ணிக்கலாம், பட் ரொம்ப லேட் ஆகும். சரி, இனிமேல் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஃபைன் போட்டு கட்டி அதெல்லாம் ரொம்ப ஒரு இஷ்யூ ஆயிரும். ஸோ அதனால் தயவு செய்து யாரும் அவசரப்படாதீங்க. சரிங்களா? பல யூடியூபர்ஸ் போட்டாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள், எல்லாமே தெளிவாக போட்டிருக்காங்க. பட் என்னோடய கருத்துப்படி அவசரப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா இன்னும் எம்டி சார் யூடியூப் இன்னொரு 3 நாளுக்கு முன்னாடி போட்டிருந்தார். KYC வந்து நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் அப்போ அப்டேட் பண்ணுங்கள், ஒன்றும் அவசரப்பட வேண்டாம், எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதையும் மீறி பல யூடியூபர்ஸ் போடுற கேட்டு நீங்கள் மறுபடியும் மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா இதில் நிறைய மிஸ்டேக் இருக்குது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நிறைய மிஸ்டேக் வரும். KYC ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா விவரம் தெரிஞ்சுங்க ஓகே, ஆனால் பாம்பர மக்கள் கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் நுணுக்கங்கள் தெரியாத நண்பர்கள் பார்த்து ரொம்ப தப்பு பண்ணிடுவாங்க. உண்மையிலே தப்பு பண்ணிடுவாங்க. சரிங்களா? தப்பு பண்ணிட்டாங்கன்னா அது சரி பண்ணதுக்கு உங்களுக்கே தெரியும் எத்தனை மாதம் ஆகும் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நீங்கள் ஃபைன் கட்டி ரெக்வஸ்ட் கொடுத்து லெட்டர் எழுதி அது ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சம் அவசரப்படாமல், நிறைய பேர் மிஸ்டேக் சார் எப்படி பண்ணுறது, மிஸ்டேக் வருது, ஃபோன் நம்பர் not match வருது, OTP வரல, அப்படி இப்படி நிறையா மிஸ்டேக், அதையும் அவங்க சொல்லி எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. கரெக்டாக கிளியராக அப்டேட் ஆகட்டும் சார். இந்த சிஎம் பிளானில் அந்த 1.25 லட்ச ரூபா கட்டினவங்க, 60,000 கட்டின நண்பர்கள் எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணி நிதானம், நமக்கு டைம் இருக்குது. இந்த எல்லோரும் பண்ணுறாங்க, நீங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப கொலாப்ஸ் ஆயிரும். சரிங்களா? கண்டிப்பாக அது ரொம்ப ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கும். அதனால் ஏன்னா இப்போ இந்த டயத்தில் அவங்க அப்டேட் பண்ணிக்கிற டயத்தில் போய் நீங்களும் போய் உள்ளே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது சரியான ஒரு இது கிடைக்காது, நிரந்தர தீர்வாக நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக எம்டி சாருடைய அஃபீஷியல் யூடியூப் சேனலில் கண்டிப்பாக வரும். ஸோ அதை பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். இல்லையா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் எல்லாமே ஃபார்ம்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த இமேஜ் இருக்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஒவ்வொரு இமேஜும் அப்லோடு பண்ணுறதை பார்த்தோம்னா உண்மையிலேயே சிரிப்பாக இருக்கும். சும்மா அந்த உள்ளங்கையில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, தலையணையை வச்சு அந்த அதுக்கு மேலே வச்சு அந்த ஃபோட்டோ எடுக்கிறது, சும்மா பெட்டில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, சரி சும்மா ஒரு அப்படியே அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறது, சும்மா அப்படியே ஏனோதான்னு ஃபோட்டோ. KYCங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் நான் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக எல்லாருமே என்னென்னமோ போட்டிருந்தாங்க, ஆதார் வேணும் அது வேணும், சும்மா அடிச்சு விடக்கூடாது. சார் அவங்க என்ன கேட்டு அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, நான் சும்மா யாராவது அடிச்சு விட்றது, ஆதார் கார்டு கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்டால் இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, ஒன்றும் இல்லை. அவங்க ஆதார் கார்டு எதுவுமே கேட்கல, ஜஸ்ட்டு பேன் கார்டுடைய இமேஜ் மட்டும் அதில் கேட்டிருக்காங்க. அந்த இமேஜை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். நாளைக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகலை கண்டிப்பாக இதே ஒரு குறையாக அதாவது கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக நடக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. அப்படிங்களே நீங்கள் பேன் கார்டை கரெக்டான இமேஜை நீங்கள் வந்து நல்லா க்ராப் பண்ணி கரெக்டாக எடுக்கணும். நான் அதை பற்றி ஒரு வீடியோ தெளிவாகவே நான் அதை பற்றி எப்படி எடுக்கணுங்கிறத ஒரு வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? சும்மா தேவையில்லாமல் உள்ளங்கையில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, சும்மா சைடாக வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க.
நிறைய மிஸ்டேக் பண்ணுறேன். அதே மாதிரி சும்மா மங்கா கரெக்டாக அப்படி கிளியராக விழணும் சார். அதே மாதிரி அவங்க கொடுத்த ரீசொல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1 MBக்குள்ளே தான், 1 மெகா பைட்டுக்குள்ளே தான் இருக்கணும். உங்கள் மொபைலே நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிளியராக இருந்துச்சுன்னா அது 1 MBக்கு மேலே தாண்டிடும், உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் 200 KBலேயே அருமையாக நல்லா கிளியராக இருக்கலாம், எடுக்கலாம், சூப்பராக எடுக்கலாம். 200 KBயே போதும். பாஸ்போர்ட் சைஸுக்கு ஜஸ்ட்டு 25 KBயே போதும். இவங்க அடிஷ்னலாகவே நமக்கு 1 MB வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ தெளிவாக எடுக்கலாம் ஃபோட்டோ. சும்மா நீங்கள் வரல தேவையில்லாமல் ஏதாவது பண்ணி வச்சிடாதீங்க. அதை நீங்கள் சரியாக பண்ணதுக்கு ரொம்ப ரிஸ்க். ஏன்னா பேன் கார்டுனா பேன் கார்டு மட்டும்தான் இருக்கணும். அந்த அவுட்டர் லைனில் எதுவுமே இருக்கக்கூடாது. சும்மா நீங்கள் வாரில் ஒரு வெள்ளை துணியை வச்சு எடுக்கிறது, அதை கரெக்டாக கிராப் பண்ணி நீட்டாக வச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருந்துச்சுன்னா ஓகே, சூப்பராக ஓகே, எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ தான் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். பட் இருந்தாலும் அது வந்து ப்ராப்பராக கொண்டு போங்க, அப்போ நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்களாம் 1.25 லட்சம் கட்டி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ அவசரப்பட்டு அவசரப்படாதீங்க தயவுசெய்து. தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை சரி பண்ணதுக்கு ரொம்ப நாள் கணக்கில் ஆயிரும். அப்படியே அந்த டைம் நீங்கள் வித்ட்ரா கொடுக்க முடியாமல் போகிறது கூட சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ தயவு செய்து அவங்க போடுறாங்க இவங்க பண்ணுறாங்க இப்படி அப்படி எதுவுமே பண்ணாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். MD சாருடைய அஃபீஷியல் யூடியூப் சேனல்லே வரும், எப்படி பண்ணணும் எந்த மாதிரி பண்ணணுங்கிறது தெளிவாக அதில் வந்துடும். சரிங்களா? அப்படி பார்க்கலாம். இன்னொரு 1 வீக் கூட நீங்கள் வெயிட் பண்ணி பண்ணுங்கள், அவசரப்பட்டு பண்ணாதீங்க. அதில் ரொம்ப நீங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. சரிங்களா? ஏன்னா ஃபில் பண்ணையில் ஒவ்வொரு அது என்ன நிறைய பேருக்கு என்னோடய கருத்து கணிப்பு என்ன, நிறைய பேருக்கு மிஸ்டேக் மிஸ்மேட்ச் வருது பார்த்தீங்களா? அதில் அவங்க டைப் பண்ணையிலே பக்கத்துலேயே ஃபோன் நம்பர் ஃபுல் நம்பர் வந்துடும். இப்போ 6383ன்னு அடிக்கக்குள்ளேயுமே ஃபுல் ஃபோன் நம்பர் வந்துடும். அதை உடனே டக்குன்னு டச் பண்ணிடுது. இது நிறைய பேருக்கு தெரியல. ஆன்லைன் ஜாப் பொறுத்தளவு இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆன்லைன் ஜாப்பில் நீங்கள் வந்து அந்த மாதிரி டைப் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுடைய ஜிமெயில் ஐடி ஏதாவது ஒரு ஆன்லைனில் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, ஜிமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அதே ஜிமெயில் ஐடி இதில் நீங்கள் கொடுக்கல அப்படியே ஃபுல்லாகவே வந்துடும். நீங்கள் அதை டச் அந்த அதை உங்கள் நேம் கொடுத்தாலும் ஜிமெயில் ஐடி கரெக்டாக வந்துடும். உடனே நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுறது, சோம்பேறிப்பட்டு அதை டக்குன்னு டச் பண்ணிடுறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அது வந்து ஒரு ஃபாண்டாக அதில் போகாது. ஒரு ஃபாண்ட் அந்த ஒரு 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 எழுத்து வடிவில் அதில் போகாது. ஜஸ்ட் அது ஒரு இமேஜ் ஃபைலாக தான் அதில் போய் உட்காரும். அப்படின்னா அதனால் நிறைய பேருக்கு இது மேட்சிங்கெலாம் ஆகாது. ஸோ நம்ம எப்போவுமே ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு லெட்டர்ஸை டைப் பண்ணுங்கள். இப்போ சிவகுமார்னா SIVAK அப்படியே ஒவ்வொரு லெட்டர்ஸை டைப் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு கேப்ஸ் லெட்டரே ஃபில் பண்ணுங்கள். எந்த ஒரு நீங்கள் ஆன்லைன் ஜாப்னு வந்துட்டாலே அது எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, சரி நீங்கள் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் காலேஜில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அப்ளிகேஷனுமே ஜிமெயில் ஐடியை தவிர்த்து அப்புறம் பாஸ்வேர்டு your choice, அந்த ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் தவிர்த்து மற்ற எல்லா லெட்டர்ஸுமே மேக்ஸிமம் கேப்ஸ் லெட்டரே ஃபில் பண்ணிட்டீங்கன்னா யாருக்கும் எந்த இஷ்யூ இருக்காது.
அனுபவத்தில் சொல்கிறேன். ஆன்லைன் உள்ளே வந்துட்டாலே நீங்கள் மேக்ஸிமம் கேப்ஸ் லெட்டரே யூஸ் பண்ணுங்கள், பாஸ்வேர்டையும் ஜிமெயில் ஐடியும் தவிர்த்து. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கீபோர்டை வந்து அதில் வர்ற அந்த டிக்ஷனரி ஆப்ஷனை யூஸ் பண்ணிடாதீங்க. அது பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அமௌண்ட்டு கிடைக்க சான்சஸே இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். சில ஆனால் அது எப்படி சமாளித்தாங்கன்னு தெரியல. MYV3 கரெக்டாக கொண்டு போகிறாங்கன்னா அது எப்படி சமாளித்தாங்கன்னு தெரியல. நிறையா தப்பு பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்து இதெல்லாம் மிகப்பெரிய அதிசயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலை, அந்த இமேஜை வந்து கரெக்டாக க்ராப் பண்ணி கரெக்டான ரீசொல்யூஷனில் 1 MBக்குள்ளே கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், எந்த இஷ்யூ இருக்காது. ஸோ கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு போகலாம், சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் அவசரப்பட்டு சார் மேட்சிங் ஆகலை, ஃபோன் நம்பர் மேட்ச் ஆகலை, அது இதுன்னு சார் கரெக்டாக ஓடிபி வரல, எதுவுமே பண்ணாது. இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, ஃபுல்லாக அப்டேட் முடியட்டும். அப்டேட் முடிஞ்சதுக்கப்புறம் அப்டேட் மேக்ஸிமம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதை பற்றி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது அவர் தெளிவான ஒரு வீடியோ சொல்லுவார். இல்லை வெயிட் பண்ணுங்கள், ஒரு 2-3 நாள் கழிச்சு கூட அவங்க அதை எப்படியும் கண்டிப்பாக ஒரு ஆடியோ வரும். சரி, ஒரு வீடியோ அதை பற்றி ஒரு வீடியோ வந்தோடனே அதை பற்றி எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எப்படி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கணும், அதை எப்படி அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்னா யாருக்கும் எந்த இஷ்யூ இருக்காது, சரிங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா அவசரப்பட்டு அவசரப்பட்டு சார் எனக்கு வரல வரலன்னு அவங்க போடுறாங்க இவங்க போடுறாங்கன்னு போய் பார்த்து போட்டிங்கன்னா அது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கேஒய்சியில் ஏதாவது தப்பு பண்ணிங்கன்னா அது ரொம்ப பெரிய ரொம்ப இஷ்யூ ஆயிரும். ஸோ அதனால தான் KYC பண்ணுங்கிறது தான் இப்போ ஒரு கவர்மெண்ட்டே ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. RBI rules படி KYC எல்லா நிறுவனத்துக்கும் கம்பல்சரி இருக்குன்னு ஒரு ஆர்டிகிள்ஸே வெளியிட்டாங்க. ஸோ அதனால் KYC அது பயப்படாமல் கரெக்டாக பொறுமையாக பண்ணிங்கன்னா யாருக்கும் எந்த இஷ்யூ இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணுங்கள். அவசரப்பட்டு அவசரப்பட்டு பண்ணிடாதீங்க, தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்ணிட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது சார், இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நம்ம டீமில் உள்ளவங்க தயவு செய்து எக்காரத்தை கொண்டு தப்பு பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ அதை ஏதாவது ஒரு அப்டேட்னா கண்டிப்பாக என்னுடைய whatsapp link கீழே கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதர்வைஸ் எங்களுடைய டீம் லீடர்ஸ், எங்கள் நண்பர்களும் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லபடியாக பண்ணுங்கள், எல்லாம் ஒற்றுமையாக பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thank you.